இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரம்யா என்கின்ற ஒரு பெண்ணினுடைய வழக்கு இது. சென்னையை சேர்ந்த இவர் சாஸ்திர சம்பிரதாயத்தை நம்பக்கூடிய ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். வீட்டுக்கு ஒரே மகளான இவர் நன்றாகவே படித்து நல்ல இடத்தில் வேலை பார்த்துள்ளார். இவருக்கு மேட்ரிமோனி மூலம் ஒரு வரன் கிடைத்திருக்கிறது. பெங்களூரில் வேலை பார்க்கும் அந்த பையன் கோயம்புத்தூரை சேர்ந்தவர். திருமணம் நிச்சயிக்கப்பட்ட போதில் கூட அந்த பையன் ரம்யாவிடம் அவளுடைய வீட்டின் விவரங்களையும் சம்பள விவரங்களை மட்டுமே கேட்கிறான். மேலும் வழக்கத்துக்கு மாறாக சில கேள்விகளை அவன் கேட்பதால் அவளுக்கு சந்தேகமாக இருக்கிறது. எளிமையாக அவள் ஆடை அணிவதை பற்றி அந்த பையன் குறை கூறுகிறான். ரம்யா இதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளாமல் அவன் கூறும்படியான ஆடையை அணிகிறாள். திருமணத்திற்கு முன்பாகவே சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பையன் வீட்டார் பெண் வீட்டாரிடம் லேசான சண்டை போடுகிறார்கள். இருந்தாலும் திருமணத்திற்கான செலவுகளை இரு வீட்டார்களும் பகிர்ந்து இந்த திருமணத்தை நடத்தி முடிக்கிறார்கள். திருமணம் முடிந்த அன்று நடந்த முதலிரவில் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் சோர்வாக இருந்ததால் இரண்டு பேரும் தூங்கிவிட்டார்கள். நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையே அந்யோன்யம் எதுவும் இல்லை. ஒரு பத்து நாள் கழித்து இரண்டு பேரும் ஒரு முடிவு செய்து ஹனிமூனுக்கு செல்லலாம் என்று சிக்கிமுக்கு செல்கிறார்கள். பெரியோர்கள் யாரும் இல்லாததாலும் தனியாக இருப்பதாலும் ரம்யாவுக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அங்கு சென்றவுடன் மலை பிரதேசங்கள் மற்றும் பல இடங்களுக்கும் அவர்கள் ஒன்றாக சேர்ந்து சுற்றுகிறார்கள். ஆனால் வெளியே சென்றுவிட்டு அறைக்கு வந்தவுடன் ரம்யாவை தூங்க சொல்லிவிட்டு ரிசப்ஷனில் இருக்கக்கூடிய டிவியில் அவன் படம் பார்த்து கொண்டிருக்கிறான். இவளும் தனியாக அறையில் படுத்திருப்பதால் பயம் வந்து அவனோடு ரிசப்ஷனில் வந்து படம் பார்க்கிறாள். இதே மாதிரியாக அவர்கள் அங்கு இருந்த ஒரு ஐந்து நாட்களும் நடந்திருக்கிறது. அப்போது அவனிடம் தன்னை பிடிக்கவில்லையா என்று ரம்யா கேட்டாலும் உடனடியாக உன்னிடம் அந்த மாதிரி தோன்றவில்லை என்று சொல்லியிருக்கிறான். அதுவும் சரிதான், இரண்டு பேருக்குள்ளும் காதல் வந்தால்தான் இது மாதிரியெல்லாம் நடக்கும் என்று ரம்யா நினைத்து கொண்டிருக்கிறாள். அப்போது அங்கிருந்து நேராக கிளம்பி கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு செல்கிறார்கள். அங்கு சென்றவுடன் ரம்யாவை பற்றியும் அவருடைய வீட்டை பற்றியும் மாமியார் குறை கூறி வாக்குவாதம் பிடிக்கிறார். அதன் பிறகு பெங்களூருக்கு மகளையும் மாப்பிள்ளையையும் அனுப்பி வைக்க பெண் வீட்டார் முடிவு செய்கிறார்கள். அதனை அந்த பையனுடைய அம்மா தடுத்து விடுகிறார். ஆனால் விருந்து எல்லாம் முடிந்த பிறகு தம்பதிகளை பெங்களூரில் விட்டுவிட்டு வர பையனுடைய மொத்த குடும்பமும் பெங்களூருக்கு செல்கிறார்கள். இது ரம்யாவுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்கிறது. பெண்ணினுடைய அப்பாவை பற்றி பையன் அடிக்கடி குறை கூறிக்கொண்டே இருக்கிறான். அதையெல்லாம் அவள் சகித்து கொண்டு பெங்களூரில் கணவன் மற்றும் அவனுடைய குடும்பத்தோடு இருக்கிறாள். ஆனால் அங்கு போனதிலிருந்து அவர்களுக்குள் எந்த ஒரு அந்யோன்யமும் ஏற்படவில்லை. அவளை தனிமையில் படுக்க வைத்துவிட்டு இவன் தன்னுடைய குடும்பத்தோடு பேசி மகிழ்கிறான். இரண்டு நாட்கள் கழித்து பையனுடைய குடும்பம் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்ற பிறகு இவர்கள் இரண்டு பேர் மட்டுமே அங்கே இருக்கிறார்கள். அவளுக்கு தனி அறை கொடுத்துவிட்டு இவன் தனி அறையில் இருக்கிறான். ரம்யா கணவனுடைய அறைக்கு சென்று ஏதாவது ஒரு பொருளை தொட்டால் கூட தன்னுடைய பொருளை யாரும் தொடக்கூடாது என்று அவளோடு அவன் சண்டை போடுகிறான். கணவன் தன்னுடைய குடும்பத்தோடு ஒன்றாக இருக்கிறான், இவள் மட்டும் தனியாக இருக்கிறாள். ஒரு மூன்று நாட்கள் மனைவியை அவளுடைய ஆபீஸுக்கு அழைத்து சென்றுவிட்டு அடுத்த நாளிலிருந்து நீ தனியாக தான் ஆபீஸுக்கு போக வேண்டும் என்று சொல்கிறான்.
பெங்களூரு புதுசு என்பதால் இவள் தடுமாறுகிறாள். இதனால் ஆட்டோவில் தினமும் அவள் ஆபீஸுக்கு செல்கிறாள். ஆட்டோவில் தான் செல்வாயா என்று பையனுடைய அக்கா இவளுக்கு போன் போட்டு சண்டை போடுகிறாள். இப்படியாக எது செய்தாலும் பையனுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் யாராவது ஒருவர் இவளை குறை கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நாள் தன்னுடைய மகளை அழைத்து செல்வதற்காக அவருடைய பெற்றோர் பெங்களூரில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு வர, என்னுடைய பர்மிஷன் இல்லாமல் எப்படி நீ வீட்டுக்கு போவாய் என்று அந்த பையன் சண்டை போடுகிறான். அப்போது அந்த பெண்ணினுடைய அப்பாவும் அந்த பையனிடம் மன்னிப்பு கேட்க அவனும் மாமனாரை இரண்டு நாட்கள் தன்னுடைய வீட்டில் தங்க அனுமதிக்கிறான். இரண்டு மாதங்களாக அந்த வீட்டில் கணவன் மனைவி ஒரே வீட்டில் இருந்தாலும் அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையே எந்த ஒரு தாம்பத்திய உறவும் இல்லை. இது பற்றி கணவனிடம் கேட்டாலும் எதுக்காக இப்படி அலையிற என்று கேட்டு ரம்யாவிடம் வார்த்தைகளை விடுகிறான். அதன் பிறகு அவன் பக்கத்திலேயே அவளால் செல்ல முடியவில்லை. சில நாட்கள் கழித்து பையனுடைய அம்மா பெங்களூருக்கு வந்து அவர்கள் தனியாக படுத்திருப்பதை கேள்வி கேட்கிறாள். கணவன் செய்ததை ரம்யா சொல்ல மகனை பற்றி குறை கூறுவதாக சொல்லி அதற்கும் வாக்குவாதம் செய்கிறார் இந்த மாமியார். இதெல்லாம் சரிப்பட்டு வராது, மகனுக்கு டைவர்ஸ் கொடுத்துரு என்று மாமியார் சொல்ல அவள் அதற்கு மறுக்கிறாள். இருந்தாலும் கணவன் செய்ததை எண்ணி அவனோடு வாழ முடியாது என்று முடிவு எடுத்து சென்னையில் உள்ள அப்பா வீட்டுக்கு வந்து விடுகிறாள். மாப்பிள்ளை தன்னுடைய மகனை அழைத்து செல்ல வேண்டும் என்று நினைத்த பெண்ணினுடைய அப்பா இது பற்றி பையனுடைய அம்மாவிடம் பேசுகிறார்கள். ஆனால் அந்த அம்மா பெண்ணை பற்றி தான் குறை கூறுகிறார். அதன் பிறகு தங்களுக்குள் எந்த ஒரு தாம்பத்திய உறவும் இல்லை என்ற உண்மையை தன்னுடைய அப்பாவிடம் சொன்ன பிறகு இந்த சமயத்தில்தான் ஒரு வக்கீலை பார்க்கலாம் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள். அந்த வக்கீலிடம் சென்ற இந்த குடும்பம் அந்த பையனிடம் இனிமேல் அடிமையாக வாழ முடியாது என்று அந்த பெண் சொல்ல பையன் வீட்டார் இவளுக்கு டைவர்ஸ் கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவோடு இருந்திருக்கிறார்கள். அதன் பிறகு சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஒரு மனு போட்டு அவனுக்கு நோட்டீஸ் அனுப்பினார்கள். அவன் ஒரு வக்கீலை வைத்து பெண்ணுக்கு குறை இருக்கிறது என்று கூறிதான் வாதாடினார்கள். யாருக்கு குறை இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள ஹாஸ்பிட்டலுக்கு செல்ல வேண்டும் என்று இரண்டு பேரும் முடிவு செய்ய கடைசியில் அந்த பையனுக்கு தான் குறை இருந்திருக்கிறது. கடைசியாக மனைவிக்கு மரியாதை கொடுத்து அவன் நடந்து கொண்டால் அவனோடு வாழ தயார் என்று அந்த பெண் சொல்கிறாள். அந்த பையனுடைய அம்மாவிடம் ஒரு மீடியேட்டரை வைத்து பேசியதில் அவர்கள் இரண்டு பேரையும் சேர்த்து வாழ வைக்க அந்த மாமியாருக்கு விருப்பமில்லை என்று தெரிய வருகிறது. அதன் பிறகு மெயின்டெனன்ஸ்க்காக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணமும் தங்களுடைய நகைகளையும் கொடுக்க வேண்டும் என்று பெண் வீட்டார் கூறியிருக்கிறார்கள். அப்படி பெண்ணினுடைய நகைகளை கொடுக்க வேண்டுமென்றால் பெண்ணுக்கு போட்ட தாலியை கொடுக்க வேண்டும் என்று பையன் வீட்டார் கேட்க அவளும் அதற்கு சம்மதித்து அதை கழட்டி கொடுத்து விடுகிறாள். மெயின்டெனன்ஸ் பணத்தை இரண்டு வருடம் வரை அவர்கள் கொடுக்க சம்மதிக்கவில்லை. அதன் பிறகு யாருக்கு குறை இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள மெடிக்கல் பெட்டிஷனை போட்டிருக்கிறார்கள். கோர்ட்டு உத்தரவு போட்டாலும் அவன் ஹாஸ்பிட்டலுக்கு செல்ல மறுத்துவிட்டான். கடைசியாக மெயின்டெனன்ஸுக்காக அவன் பதினோரு லட்சம் ரூபாய் கொடுப்பதாக ஒப்புக்கொண்டான். அதன் பிறகு இரண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானமாக பேசி பதினோரு லட்சம் ரூபாயை அந்த பெண் வாங்கி கொண்டு இரண்டு பேரும் தற்போது பிரிந்து விட்டார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.